வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். ரொம்ப வேக வைக்கக்கூடாது. தண்ணியில் போட்டு 2 கொதி வந்தோடனே எடுத்து தோல் உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சால்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நம்ம காரம் போட்டு செய்ய போகிறோம். காரம் இல்லைனாலும் ஸ்வீட் போட்டு செய்யணும்னா டொமேட்டோ சாஸ் இருக்குங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு நம்ம செய்யலாம். எந்த ஸ்வீட் வேணும்னா 2 காரம் போட்டு டொமேட்டோ சாஸ் போட்டு நான் ஒரு காரம் மட்டும் மட்டும் செய்ய போகிறேன். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சின்ன கப்பில் ஒரு அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை கப்பு பச்சரிசி மாவு, ரெண்டுட்டும் போட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இது பிசைஞ்சிடலாம். நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க கெட்டியாக. எண்ணெய் இன்னும் தேவையில்லை. நம்ம அப்படியே அந்த உருளைக்கிழங்கு பயிரை பதம் இருக்கு இல்லையா, அதிலே போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பூரி கட்டிச்சு அது மாதிரி நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ, சிலிண்டர் ஷேப்பில் வேணுமா, இல்லை நீட் வேணுமா ஷேப்பில் வேணுமா, ஃபிங்கர் இருக்குங்களா அது மாதிரி வேணுமா, அது மாதிரி எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ செய்யலாம். இது மாதிரி நம்ம நீட் ஷேப்பில் செய்யணும்னா கொஞ்சம் வெடிக்கும். ஸ்போக் இருக்குங்களா, அதில் வந்து ஹோல்ஸ் மாதிரி குத்தி குத்திட்டு ஹோல்ஸ் மாதிரி போட்டு எடுத்தோம்னா வெடிக்காது. இது வந்து சீடை மாதிரி வெடிக்கும். ஹோல்ஸ் போட்டு நம்ம போடணும். இப்போ செய்கிறதா இருந்தால் எண்ணெய் கடாயில் எண்ணெய் காஞ்சிச்சு, எண்ணெயில் போட்டு 2 பக்கம் சேர்ந்தோன்னே எடுத்துக்கலாம். நான் இன்னொரு ஷேப்லேயும் செய்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு மைதா மாவு கூட போட்டுக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா கூட மைதா மாவு அரை கப்பும் அரிசி மாவு அரை கப் போடணும். மொறு மொறுன்னு வரும். ஒரு பக்கம் சேர்ந்தோன்னே இன்னொரு பக்கம் திருப்பிடலாங்க. அதை எடுத்தாச்சு. இது மாதிரி இன்னொரு ஷேப்பில் செய்யணும். இது மாதிரி உருட்டிட்டு நல்லா தட்டையாக ஸ்போக்கில் இருக்கு இல்லையா, இது மாதிரி இந்த டிசைன் இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எந்த இது வேணுமோ அந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கலாங்க.
ஸ்போக் இந்த மாதிரி இந்த டிசைனில் இந்த மாதிரி எல்லா செய்து எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த டிசைனோட நம்ம பூரி கட்டியில் மாவு மாதிரி நல்லா சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு லேஸ் செய்கிறீங்க இல்லையா, லேஸ் இருக்குது, அது மாதிரி எதெல்லாம் டிஃபன் பாக்ஸ் மூடி சின்ன மூடி இருந்துச்சு, அதை போட்டு ரவுண்டாக எடுத்து போட்டோன்னா லேஸ் மாதிரி வருங்க. அந்த டிசைனில் செய்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எது விருப்பமோ அது மாதிரி செய்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரிங்க ரெண்டு பக்கம் நல்லா செவந்தாச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா மாவும் இது மாதிரி செய்து போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது மொறு மொறு நல்லா மொறு மொறு நல்லா கிரிப்பாக இருக்குது. நீங்கள் செய்து.